மக்களுக்கு கல்லடி கொடுக்கப்பட்டுச்சு, ஊத்த கூலங்கள் தலையில கொட்டப்பட்டுச்சு, போற வார ரோட்ல முள்ளுகள் விரிக்கப்பட்டுச்சு, சுடு மணல்ல படுக்க போட்டு பாறாங்கல் ஏத்தப்பட்டுச்சு, நெருப்பு கங்குகளுக்கு மேலால பெரல வைக்கப்பட்டுச்சு. எந்த மஸ்ஜித் உதிஅ லின்னாஸ் அவ்வல பைத்தி உதிஅ லின்னாஸ் என்று குர்ஆன் சொல்லுதோ அந்த மஸ்ஜிதுல் ஹராம்ல சுஜூத் செய்யறதுக்கு அனுமதி கொடுக்கப்படல. இந்த நிலைமையில ஆரம்பிக்கப்பட்ட இஸ்லாம் சயஊது கமா பதா, எந்த நிலைமையில ஆரம்பிக்கப்பட்டுச்சோ அதே நிலைமைக்கு திரும்பி போகும்ண்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சொல்லிட்டு சொன்னாங்க, ஃபதூபா லில் குரபா, அந்த நாளையில உள்ள பரதேசிகளுக்கு சுபசோபனம் உண்டாவதா. அவங்க யார் தெரியுமா? வஹுமுல்லதீன யுஸ்லிஹூன மா அஃஸத அன்-நாசு மின் பஅதி மின் சுன்னதி, எனக்கு பின்னால இந்த பூமியில ஃபசாத உண்டாக்குவாங்க, அந்த ஃபசாதுல சீர்திருத்தம் செய்யறவங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஃபசாதுன்னா என்ன தெரியுமா? நல்லா விளங்கிக்கோங்க, அல்லாஹ்வுக்காக வேண்டி சொல்றேன், இந்த ஜமான விளங்குங்க. ஃபசாதுண்டா என்னன்னு விளங்குங்க. இல்ல சும்மா இந்த மீடியாவுடைய ரிப்போர்ட்டை வச்சு வழிகேடர்களா ஆயிடுவீங்க. பேச்சில யாருக்கு திறமைக்கோ அவர் அவருடைய வாதத்தை முன்வைப்பார், அவருடைய வாதத்தை நீங்க செவி மடுப்பீங்க. ஹதீஸ்ல இருந்து நிரூபிச்சா ஏற்றுக்கொள்ளணும் எங்க நான் கேட்கிறேன். இந்த அல் ஜமான் ஹதீஸ்ல இருந்து நிரூபிக்க முன்னால ஆயிரத்தி முன்னூறு வருஷமா உம்மத் நிரூபிச்சாங்க, எடுத்து நடந்தாங்க. இதெல்லாம் அப்பா அவங்க எல்லாம் தவறு இழைச்சவங்க. இந்த ஃபித்னாவுடைய காலத்து மக்கள் நல்லவங்களா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தரத்து ஃபீக்கும் அம்ரைன் லம் ததில்லு மா தமஸ்ஸக்தும் பிஹிமா கிதாபுல்லாஹி வ சுன்னதி. உங்கள ரெண்டு விஷயங்களை நான் விட்டுட்டு போறேன், எப்போ எது வரைக்கும் பற்றி பிடி பிடிப்பீங்களோ அது வரைக்கும் வழி தவற மாட்டீங்க. ஒன்று அல்லாஹ்வுடைய குர்ஆன், அடுத்தது என்னுடைய சுன்னாண்டாங்க. என்னுடைய ஹதீஸ் என்று சொல்லல, சுன்னா வேற ஹதீஸ் வேற, பிரிச்சு பாருங்க, விளங்கிக்கோங்க. எதெல்லாம் தகவல்களா பதியப்பட்டிருக்குதோ அதெல்லாம் ஹதீஸ் என்று சொல்லலாம். எது அமலுக்குரியதோ, எது அதுல இருந்து நிரூபணமாகுதோ, எதுக்கு அதனுடைய அடிப்படைகளுக்குரியதோ அமையுதோ அது சுன்னவா இருக்குது. சுன்னவ நபி அலைஹிஸ்ஸலாம் பின்பற்ற சொன்னாங்களே ஒழிய ஹதீஸ பின்பற்ற சொன்னதா காட்டுங்க பாப்போம். மேலுமண்டா அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுடைய காலத்துல பிரச்சனை வருது. நான் எல்லா பயான்லையும் மாதிரி இந்த மாதிரி சம்பவங்களை ஞாபகப்படுத்துறேன். ஒரு கூட்டம் பிரிஞ்சாங்க, இந்திரியம் வெளியானா தான் குளிப்பு கடமைண்டாங்க. இன்னொரு கூட்டம் பிரிஞ்சாங்க, ஹத்னா செய்யப்பட்ட உறுப்புகள் ரெண்டும் சந்திச்சா குளிப்பு கடமை. ரெண்டும் ஹதீஸ், ரெண்டும் ஹதீஸ். உமர் ரலியல்லாஹு அன்ஹு தீர்ப்பு செஞ்சாங்க, அலசி ஆராய்ஞ்சி ஹத்னா செய்யப்பட்ட உறுப்புகள் சந்திச்சாலே குளிப்பு கடமை ஆயிடும். இப்ப இந்த அல்மாவு மினல் மா என்ற ஹதீஸ், இது சஹீஹான ஹதீஸ், சனதுல சஹீஹானது, சஹாபாக்கள்ல அலசி ஆராயப்பட்டது. இந்த ஹதீஸ் ஹதீஸாக முஸ்லிம்ல இருக்குது, சுனனுல் அர்பால இருக்குது. இந்த ஹதீஸ அமல் செய்யலுமா? சொல்லுங்களேன், நான் கேட்கிற கேள்விக்கு பதில். இந்த ஹதீஸ் அமல் செய்யலுமா? விளங்குதான் நான் சொல்றது. சுன்னா வேற ஹதீஸ் வேற, விளங்குங்க. இது மாதிரி உங்களுக்கு உதாரணம் சொல்லலாம், நூத்து கணக்குல நூத்து கணக்குல உதாரணம் சொல்லலாம். நீங்க பாப்பீங்க, அபூதாவுதுல ஒரு ஹதீஸ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட கௌலி ரிவாயத் நக்கல் செய்யப்படுது. அதாவது நாவால சொன்ன சொல் என்பதாக சொல்லப்படுது. சனதுல முத்த அது சனதுல சஹீஹான ஹதீஸ், அறிவிப்பாளர் தொடர்ல எந்த பலவீனமும் இல்லை, எல்லாம் சனதுல உள்ளவங்க சஹீஹான ராவிகள் சொன்னாங்க. அதாவது அந்த ஹதீஸுடைய வாசகத்தை சொல்றேன், நான் நபி சொன்னு சொல்ல மாட்டேன் இந்த வாசகத்தை, அந்த வாசகத்தை சொல்றேன். இதா சஜத அஹதுக்கும், உங்கள ஒருத்தர் சுஜூத் செஞ்சா பல யப்ருக்கன்ன கபுராக்கில் பஈர், நீங்க ஒட்டகம் படுக்கிற மாதிரி சுஜூதுக்கு போவானோ. வல் யதா யதைஹி கபல ருக்பத்தைஹி, முதலாவது நீங்க கைய வைங்க, அதுக்கு போற முட்டம் கால வைங்க. ஹதீஸ முதல் வாசகம் சொல்லுது, ஒட்டகம் படுக்கிற மாதிரி சுஜூத் செய்ய வேணாம். ஒட்டகம் படுக்கிறத நீங்க பார்த்திருப்பீங்க, ஒட்டகம் முதலாவது தண்டை முன்ன கால தான் வைக்குது. அதுல முன்ன கால மூணு மூணு மடிப்பு இருக்கும். அதுல ஒரு மடிப்பை மடிச்சு இப்படி ஒரு ஒரு இப்படியான ஒரு கோர்வையை கோத்து முன்ன வச்சுட்டு தான் பித்தத்தை கீழே விடும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இப்படி செய்ய வேணாம் சுஜூத். அப்படின்னா என்ன சொல்லுங்க? முதலாவது காலை வைக்கிறதா கையை வைக்கிறதா? இப்படி செய்ய வானாண்டா முதலாவது காலை வைக்கிறதா கையை வைக்கிறதா? எல்லாரும் சொல்லுங்க, காலை வைக்கிறது. அடுத்த வாசகம், ஹதீஸுடைய அடுத்த வாசகம் சொல்லுது, வல் யதா யதைஹி கபல ருக்பத்தைஹி, முதலாவது கையை வைங்க, அதுக்கப்புறம் முட்டங்காலை வைங்க. முதல் வாசகம் சொல்லுது காலை வைங்க, ரெண்டாவது வாசகம் சொல்லுது கையை வைங்க. இது ஹதீஸா? முன்பின் முரண்படக்கூடிய பேச்சுக்கு ஒளரல்னு சொல்லுவாங்க. ஒளரல், முன்னு பின்னும் முரண்பட்ட அந்த பேச்சுக்கு ஒளரல்னு சொல்லுவாங்க. நபி அலைஹிஸ்ஸலாம் உளருவாங்களா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதுவாப்பா, இது எங்கட இமாம்கள் அவ்வளவு பேரும் ஆராய்ச்சி செஞ்சு விட்ட ஹதீஸ் இது. இது திர்மிதியில இருக்குது, சுனன் அர்பால இருக்குது, அபூ தாவூதுல இருக்குது, நசையில இருக்குது. இது எங்கட நாலு இமாம்களும் அதுக்கு முன்னால் உள்ள முஹத்திஸீன்கள் ஃபுகஹாக்கள் யாருமே சொல்லல முதலாவது கையை வைங்கண்டு.
ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய செயல் அறிவிக்கப்படுது. இதே சுனனுல் அர்பஅல ஹதீஸ் வருது, கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதா சஜத வதஅ ருக்பத்தைஹி கப்ல யதைஹி. நபி அலைஹிஸ்ஸலாம் சுஜூதுக்கு போவாங்கன்னா முதலாவது முட்டன் காலை வைப்பாங்க, அதுக்கு பின்னால கையை வைப்பாங்க. நபியுடைய சொல்லும் செயலும் முரண்படுமா? இந்த ரிவாயத்துக்கு பேர் மக்லூபுல் மத்தன்னுவாங்க. இதெல்லாம் ஹதீஸுடைய அடிப்படை சட்டங்களை படிச்சா விளங்கும். இந்த மக்லூபண்டா என்னண்டா, இதனுடைய வாசகம் பிறண்டுட்டு அறிவிப்பாளர்கள் எல்லாம் உண்மை சொன்னாங்க, யாருடையதோ நாக்கு தடுமாறிட்டு. நான் ஒரு முக்கியமான ஆலிமுடைய பயான் ஒன்று கேட்டேன். அவர் சொல்றார், நபியுடைய மனைவி பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா போது பெரிய பயான். நபியுடைய மனைவி பாத்திமா, அவருக்கு தெரியவா? அவருக்கு தெரியவா மகள் என்று? அவர் தெரியவா? சொல்லுங்களே, அவருக்கு தெரியவா மகள் என்று? என்ன நடந்துச்சு? என்ன நாக்கு தடுமாறிட்டு அந்த இடத்துல அது அவருக்கு தெரியவே தெரியா. அவர் தெரிஞ்சிருந்தா பேசிப்பாரா? இது மாதிரியான ஒரு தடுமாற்றம் யாருடையதோ ஒருவருடைய ராவிட நாவுல இருந்து வெளிப்பட்டுட்டு. எனவே அந்த அந்த அறிவிப்ப பொதுவா ஹதீசுடைய முஹத்திசீன்கள் எல்லாம் அமானிதம் பேணுவாங்க. என்னுடைய உஸ்தாத் எனக்கு ஹதீஸ மாத்தமா அறிவிச்சிட்டார், அவருடைய நாக்கு தடுமாறிட்டு இதுல கேள்வி கேட்டு அச்சாராக்கி குழப்பி அதெல்லாம் இல்ல, பதிவார் அதே வார்த்தைய அதே அமானிதமா திருப்பி கொடுப்பார். எனவே யார் யாரு நாக்கு தடுமாறிட்டுன்றதை கண்டுபிடிக்கலாம். ஏன்னா அவ்வளவு பேரும் நம்பிக்கையாளர்கள். இது என்னண்டா ஹதீஸ் ஒன்றை கொண்டு காட்டினா உம்மத்து ஒன்று ரெண்டாவது, ரெண்டு நாலாவது, நாலு எட்டாவது, எட்டு பத்தாவது. இந்த காலத்துக்குரிய மக்களுக்கு நபி அலைஹிஸ்ஸலாம் தீன்ல வழிகாட்டினாங்க, முன்னோர்களை பின்பற்று. நேத்ராவும் நான் குருநாகல்ல பொல்காவலையில ஒரு இடத்துல பயான் செஞ்சுட்டு சாப்பாடு உட்கார்ந்து ராவு பன்னெண்டு மணிக்கு கால் பண்றாங்க மாவனல்லையில இருந்து. ஹஜ்ரத் இப்படி ஒரு பிரச்சனை போகுது, தராவி பிதாத்துன்னு பேசுறாங்க. நான் கேட்டேன், தராவி பிதாத்தண்டா நீங்க கேளுங்க அவங்கள்ட்ட. நான் சொன்னேன், தராவி பிதாத்தண்டா நீங்க கேளுங்க, பிதாத் ஒவ்வொன்றுக்கும் சரித்திரம் இருக்குது. ஒவ்வொரு பிதாத்துக்கும் என்ன ஹிஸ்டரி இருக்குது, யார் உருவாக்கின, யாரால இது இந்த பிதாத் உருவாக்கப்பட்டுச்சு, ஹிஸ்டரி இருக்குது. அந்த ஹிஸ்டரியோட சேர்த்து அதுக்கு எதிராக போராடிய உலமாக்களோட பட்டியல் இருக்கு. சும்மா இல்ல. புகாரில் ஹதீஸ் வருது, நபி அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, லா தஸாலு தாயிஃபத்தும் மின் உம்மத்தி ஸாஹிரீன் அலல் ஹக். என்னுடைய உம்மத்துல ஒரு கூட்டம் ஹக்க வெளியாக்க கூடியவங்க, லா தஸாலு அது நீங்காமல் இருப்பார்கள், எல்லா சந்தர்ப்பத்திலும் இருப்பார்கள். யாராவது ஒருத்தன் பாத்தில நிலைநாட்ட ஆரம்பிச்சா அதுக்கு எதிரா ஹக்க பேசி நிரூபிக்கக்கூடிய உலமாக்கள் இருப்பாங்க. அவங்க நீங்க மாட்டாங்க இந்த உம்மத்துல. அப்ப நான் கேட்டேன், முதலாவது கேளுங்க, இந்த பிதாத்துல ஹிஸ்டரி என்ன, யார் உருவாக்கினா? ரெண்டாவது கேளுங்க, இதுக்கு எதிராக போராடிய உலமாக்கள் லிஸ்ட் என்ன? தேவை இல்லையா? அப்படி இல்லைன்னா நபீர ஹதீஸ் எல்லாம் பொய்யாயிடும். அப்படி போராடுற யாரும் உங்க காலத்துல இருக்கல, பிதாத்துக்கு ஹிஸ்டரி இல்ல, பொய்யாயிடும். தராவீஹுடைய ஹிஸ்டரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆரம்பிச்சது, மறக்க வேணாம். அதனுடைய இமாம் ஜமாத்தை தான் ஹஜ்ரத் உமர் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு ஆரம்பிச்சாங்க. யாருக்காலும் விளங்கலையா இந்த ஹதீஸ்? இதுல த- தலைப்பு கீழே வார விஷயங்கள் யாருக்கும் விளங்கலையா? வாங்க வந்து உட்காருங்க எங்களோட, உங்களுக்கு படிச்சு தரோம். விளப்பம் இல்லாட்டி கேளுங்க. சும்மா இந்த மீடியால கத்துற கத்துவருக்கு இந்த தஜ்ஜால்.